உட்காந்துருக்கேன் பாரு, பூசணிக்காய் ரோட்டில் உடைக்கிறேன் மாதிரி மயிர். தங்கச்சியை வளர்க்க சொன்னா வளர்த்துருக்கானே தைலாங்குஞ்ச. அவ வேற, அவ முகத்தை பார்த்தீங்களா தான் நல்லா அவ குட்டி முள்ளுக்குள்ள சிக்கி 8 நாள் கஞ்சி குடிக்காம தெரியும் பாரு.
மச்சான் அனிமூனுக்கு எங்க மச்சான்?
அனிமுனுக்கு சாக்கடுக்குள்ளதான்.
என் தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
தம்பி அந்த பேரை சொன்னீங்கன்னா என்னைய செருப்புக்கிட்ட அடிச்சுக்கிறேன். மீனாட்சின்னு வைக்காத, மிஷின் ஆஸ்பத்திரின்னு வை.
என் தங்கச்சிக்கு முத்தம் கொடுக்கலங்க.
நான் மீனாட்சி, எங்க அண்ணன் அழகர்.
இது மீனாட்சி, நான் தான் சொக்கனா.
தங்கச்சி இப்போ
அடே பதட்டத்தில் அவன் கொடுக்க, அடே அவன் வாய வாய அப்படி கொண்டு வந்தான். ஏய் குச்சிக்காரி முண்டை உன்னை கொண்டே வருவேன். கண்ணே எச்சப்பு
எப்பா
மாடு பால் கறக்கிற
என்ன சத்தம்? என்ன சத்தம்? என்ன சத்தம்? என்ன சத்தம்? என்ன சத்தம்?
வா விஜய், உன் சொட்டெலும்பு ஒடிச்சு ஏற்கனவே நான் மிதிமாண்டு போய்த்துறேன்.
என்ன ஆச்சு? நான் இருக்கையில உங்களை யாரும் என்ன பண்ணாங்க?
இந்த சிவகங்கை மாவட்டத்தில், எங்கள் சிவகங்கை மாவட்ட பொம்பளைய பூரா இளைய தாரத்தை
ஏற்கனவே முதுக கடிச்சு வலிக்குது. அடிச்சுட்டான் அன்னைக்கு.
பூரா சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள பொம்பளைய பூரா இளைய வடியா இளைய வடியான்டுவாங்க.
சரி,
நீ எனக்கு இளைய வடியா, இவதான் உங்க அக்கா சவுசவுக்கா தேவடியா.
அப்புறம் இன்னொருத்தி யாரு? என்னது சவு சவுக்கா? ஏடி நாதாரி முண்டை, ஆட ஊரை கெடுத்த முண்டை, ஆட மொல்ல மாறி முண்டை, ஆட பொறுக்கி முண்டை, ஆட பீத்தினி முண்டை.
நமக்கு ஒரு அரை கிலோ ஓடுங்கம்மா.
முகரைய பாரு, எதுக்குடி இப்படி அலையிற?
நாக்கா அடக்கி பேசு, அப்படியே புடிச்சுக்கிட்டு கொர கொர கொரன்னு அறுத்து விட்டுருவாரு.
ஏன் என்ன பண்ணி கிழிப்ப? நான் குருண மருந்தை கொடுத்து உன்னை குறை குறைன்னு அறுத்து விடுவேன்.
அறுக்கும் போது எனக்கு செவரொட்டியை கொடுத்துருங்க.
மாமா, நீங்க ஏன் இப்படி மோசமா போயிட்டீங்க? போய் போய் ஒரு எலும்பு கூடுகிட்ட போயிருக்கீங்க.
எலும்பு கூட சிராசு எடுக்காம போனால் மிஷினு புகஞ்சு போச்சு.
ஐயோ,
அவங்க அண்ணன் இருக்கேன், நீ ஓட்ட குட்டி மாதிரி
எப்படி
என் தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
இந்த யாக வளர்த்துட்டேன்.
மீனாட்சி அம்மா மதுரையில இருந்து எந்திரிச்சு போயிரும்.
மீனாட்சி, நம்ம குடும்பத்துக்குள்ள நீ வந்து குத்து விளக்கு ஏத்தன, ஆனா நீ மண்ணெண்ண விளக்கே ஏத்துவ போலதாயே.
அடிக்காத அடிக்காத. ஐயோ,
நீ என்ன
ஐயோ தங்கச்சி கோவப்படாதம்மா. மீனாட்சி
ஏய் பொம்பளைய போட்டு இப்படி அடிக்காதயா.
மீனாட்சி கோவப்படாத மீனாட்சி. மீனாட்சி
ஐயோ, யாரு பெத்த புள்ளையோ இப்படி மேடையில் அடி வாங்குறியே.
மீனாட்சி
அந்த வேனை கட்டிய மூடுறி. ஆமா,
என்ன ஏன்டா போட்டு கடிக்கிற?
மீனாட்சி எறும்பு பருந்து பாக்கெட்டை மூடுத்தா.
கடிக்குமே கடிக்கு.
என்னடி என் புருஷனை கடிக்குமா கடிக்க குடிக்குமா அப்படி போட்டு நச்சு போடுவேன்.
மீனாட்சி, உன் ஓட்டப்பல்ல இருந்து இரச வந்து அடிச்சு.
நீ தள்ளுடா அங்கிட்டு, புருஷன் போடல கண்டு போடா அங்கிட்டு.
யாரடி
ஏண்டி உன் முகரையில இதை வச்சு தேய்க்க உன்னை இதுல போட்டு மிதிச்சு போடி.
உன்னை அதுலயே மிதிச்சு போறிய.
நானு எதுக்குடி அடுத்த புருஷனை கலையிற?
அங்க இருந்து வந்துட்டா என்னையும் பாரு வாட்டி அதையும் பாரு.
ஆமா, எங்க இருந்து வந்துட்டா என்னையும் பறைய விட்டு இதையும் பாரு, டண்டனக்கு டனக்கு டண்ட டக்குன்னு.
நான் கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும்
ஐயோ மீனாட்சி,
என்னைய தாண்டா, என்னைய தாண்டா கட்டு.
அப்ப என்னைய போட்டுட்டு ஏற சொல்றியா? உன்னே தான் ஏறுவான், உன்னே தானே வச்சிருக்கான்.
நீ என்ன மையம் வச்சு மரத்தை வச்சு ஆமா நீயும் வச்சுக்க.
நீ என்னத்த மைய பிய வச்சியோ? ஆமா, நீ வச்சுட்டா அப்படியே புழு புழுன்னு இருக்கும். போடி ஊரை கடுத்த முட்டா. இவனுக்கு ரெண்டு பொம்பளை வேற அடிச்சுக்கிறோம்.
உவ்வா. தங்கச்சி மீனாட்சி,
என் குடும்ப மானத்தை நீ தான் சாம்பிராணி போட்டு காக்கணும் மீனாட்சி.
நான் அவசாரம் பேல நான் ஒரு சொல்லு கட்டுப்பட்டு நிக்கிறேன்டா.
ஆமா, பெரிய ஒரு சொல் வாசகி, ஒரு சொல்லுக்கு.
உன் மானத்தை காத்துல
ஐயோ
தங்கச்சி மீனாட்சி, கோவப்படாதடா. நான் மாப்பிள்ளைக்கு நான் எங்கம்மா போவேன்?
போடா குந்தாணி பேல. நான் கூட மாப்பிள்ளை போல புடிச்சுக்கிட்டு யாரும்.
யாரு தங்கச்சி?
வாடா செல்லம்.
ஏமா வந்து என்னை வள்ளி காப்பாத்துதா?
என் தாய் மீனாட்சி காப்பாத்துவா.
வணக்கம்மா.